அப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானேப்பா சமைக்க போறோம்.
ஆமால,
அப்பாவும் பொண்ணும் சமைக்க போறாங்களாம். சாப்பிட்ட தட்டு இது வரைக்கும் ரெண்டு பேரும் எடுத்து வச்சதில்ல, இதுல சமையல் வேற. எனிவேஸ், ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு தான்.
அப்பாவும் தனியாக கலக்குவார், நானும் தனியாக கலக்குவேன். எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்தா சொல்லவா வேணும்?
நானும் இத்தனை வருஷமா சமைக்கிறேன், ஒரு துண்டு கூட போட்டுக்கிட்டது இல்ல. ஏப்ரான் என்ன, தலையில கேப் என்ன, ஒரே அலட்டல் தான்.
சமைக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரங்கள்லாம் சுத்தமாக இருக்கணும்.
அதுக்கு முன்னாடி சமைக்கிறதுக்கு கத்தி கரண்டி கத்தி கரண்டி எல்லாம் இருக்கணும்.
ஆமா, என்ன சமைக்கலாம்?
ஆமா, என்ன சமைக்கலாம்? என்னது இது?
சமையல் புக். இதில் நிறைய ரெசிபி இருக்கு. இதை பார்த்தே நம்ம சூப்பராக சமைக்கலாம்.
அம்மா கிட்ட தானே எடுத்துன்னு வந்த.
ம், ஆமாம்.
உங்க அம்மா இதை பார்த்தா சமைக்கிறா?
ம்
ஒழுங்காவா சமைக்கிறா? நாம யூடியூப்ல ரெசிபியை டைப் பண்ணி பார்த்து அதை வச்சு சமைக்கலாம்.
ம்
என்ன பண்ணலாம்? அப்புறம் குக்கிங் பண்ண போறோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு ஐடியா கிடைச்சது.
பக்கத்து வீட்டில் என்ன சமைக்கிறாங்கன்னு பார்த்து சமைக்கிறது தான் நம்ம குக்கிங்கோட பெஸ்ட்டு.
ஆ
ம் ம் பிரியாணி நம்மள அதை செஞ்சிருவோம்.
பிரியாணி.
சிக்கன் பிரியாணி,
ஆஹா, சிக்கனு ஹீட் அதிகமா, ரேட் அதிகமா.
மட்டனு. ஃப்ரிட்ஜில் எக் இருக்கும், எக் பிரியாணி சாப்பிடலாமா?
எக் பிரியாணியா?
ஆ
ஐடியா இல்லாதவங்க, அதான் நான் போய் ஒரு ஐடியா கொடுத்துட்டு வந்தேன். ஃப்ரிட்ஜில் எக்லாம் இல்ல, மீல் மேக்கர் வேணா இருக்கு. வெஜ் பிரியாணி செய்யுங்க.
ஆ, வெஜ் பிரியாணி தானே, செஞ்சுருவோம்.
ஆ வெஜ்ஜு தானே, செஞ்சிருவோம்.
வெஜ் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்:
வெஜ் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம்,
தக்காளி,
கரம் மசாலா.
மிளகா பொடி, அடுத்து சாம்பார் பொடி.
வெஜ் பிரியாணியில் ஏன்பா சாம்பார் பொடி?
ஏம்மா, சாம்பார் வெஜ்ஜா நான் வெஜ்ஜா?
வெஜ்ஜு
ஆ, அப்ப போடலாம்ல.
போடலாம் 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 போடலாம்.
சந்தோஷமா சொல்ல, போடலாம்.
அடுத்து லெமன் ரைஸ் பொடி.
வெஜ் பிரியாணியில் எதுக்கு லெமன் ரைஸ் பொடி?
சாரு, சாம்பார் பொடியெல்லாம் உள்ள போட்டீங்க.
நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் செஃப் அழியா.
ஓகே செஃப் ராஜா. அடுத்து காய்கறிகள்: பாவக்காய், கேரட்,
அடுத்து காய்கறிகள்: மாங்காய், பீன்ஸ்,
உருளைக்கிழங்கு.
முட்டைகோஸ்.
எனது வெஜ் பிரியாணியில முட்டைகோசா?
வெஜ் ஃப்ரைட் ரைஸ்ல போட்டா மட்டும் சாப்பிட்றீங்கல்ல, வெஜ் பிரியாணிலையும் போடுவோம், முறுக்கு முறுக்குன்னு இருக்கும்.
மஞ்ச பூசணிக்காய்.
பச்சை பூசணிக்காய்.
அப்பா, சோத்துல பூசணிக்காவை மறைக்க முடியாதுப்பா.
ஆமால, எப்படி நம்ம நல்லா சமைப்போம், நம்மளுக்கு சுத்தி போடுறதுக்கு கண்டிப்பா தேவைப்படும்.
ம்
எடுத்து வச்சிடலாமா?
ம் எடுத்து வச்சுப்போம்.
எஸ்.
கத்திரிக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை.
பச்சை மிளகாய், அரைக்கீரை.
அதான் அரைக்கவே இல்லையே.
என்னது?
மிக்சி.
ஐயோ, இது அரைக்கீரை.
அவ முழுக்கீரை இருக்கே.
இது தேவையே இல்லை போ.
<laughs> ஜோக்கு.
உப்பு தேவையான அளவு.
எவ்வளோ தேவை?
எவ்வளோ தேவையோ அவ்வளோ.
அவ்வளோனா?
இது தேவையில்லாத விஷயமே.
அடுத்தது நல்லெண்ணெய்.
எல்லா எண்ணெயும் நல்லெண்ணெய் தான். இதுல எந்த நல்லெண்ணெய் சொல்ற?
எனக்கு தெரிஞ்சு நல்ல எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான். முடியே வளருது, இது போட்டால் நல்லா இருக்காதா?
அடுத்து மட்டன் மசாலா.
வெஜ் பிரியாணியில் எதுக்குப்பா மட்டன் மசாலா?
மட்டன் பிரியாணியில தான் மட்டன் இருக்கணும். ஆனா மட்டன் மசாலா வெஜ் பிரியாணிலையும் இருக்கலாம்.
எங்கள் அப்பாக்கு இவ்வளோ அறிவு இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இஞ்சி பூண்டு விழுது.
ம்
என்ன பண்ற?
விழுது நீங்களே, அதான் பிடிச்சிக்கிறேன்.
அறுசுவை தாண்டி ரெண்டு பேருக்கும் நகைச்சுவை அதிகமாயிருச்சு.
இஞ்சி பூண்டு விழுது. அப்பா, அந்த லேடிஸ் ஃபிங்கர் எடுங்களேன்.
ம் ம்
எடுங்களேன்ப்பா, எடுங்க.
ம் நான் லேடிஸ் ஃபிங்கர்லாம் டச் பண்ண மாட்டேன்.
ஏன் ஷெஃப் ராஜா?
அடுத்து அரிசி.
அடுத்து அரிசி.
வெஜ் பிரியாணிக்கு எல்லாத்தையும் போட்டோம். ஆனா என்ன அரிசி போடணும்னு ஒரு டவுட் வரும்ல, வந்துச்சு.
ஆ, எந்த அரிசி போடுறது?
எல்லா அரிசியும் போடுவோம்.
போடுவோம்.
அப்ப கட் பண்ணுவோமா?
Okay, cut.
ஏய், கேமரா கட்டு இல்ல, காய்கறி கட்டு.
ம் செஃப் ராஜா சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ம். அடுத்து செய்முறை.
அடுத்து செய்முறை
என்ன ரொம்ப நேரமா ஸ்மெல்லே வரல, என்னதான் பண்றீங்க?
நீங்க don't worry, நாங்க ம்
செஞ்சிடுவோம்.
செய்யறதும் செய்றீங்க, சீக்கிரம் செய்யுங்க, பசிக்குது.
செய்வோம் செய்வோம்.
ஆ? ஏ, அடுப்பை பத்த வச்சுட்டு செய்யுங்க.
பத்த வைக்கணும், அவ்வளோதானே, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஸ்டவ்வே பத்த வைக்க தெரியல, சவால் விடுறான்.